வாழ்கிறது. பாருங்க, இங்க இந்த வசனத்தை சொல்லுகிறார். அதுக்காக அவர் என்ன செய்தாரு? நம்ம பரிபூர்ணப்படுத்த இருக்காக அவர் என்ன செய்தார் அப்படின்னு சொல்லி வாசிப்போம். ஆஹ் நீதி இந்த எபிரேயர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் பதினாறாம் வசனம் வாசிங்க. உங்க பரிசுத்தத்துல பூர்ணப்படுத்துறதுக்கு அவர் கிரியை செய்திருக்கிறார். வாசிங்க.
அந்த நாட்களுக்குப் பின்பு.
ம் எபிரேயர் பத்து பத்தாம் பத்து ஆ
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆ பதினாறு வசனம், பத்தாம் வசனம் வாசிங்க.
இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆ பாருங்க, இயேசு கிறிஸ்துடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டபடியினால அந்த பத்தாம் வசனத்தை வாசிங்க. பத்தாம் வசனம்.
பத்து பத்து.
ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார்.
அவர்களை ஆ இவர் என்றென்றைக்கும் பூர்ணப்படுத்தி இருக்கிறார். இப்ப வந்து பூரண பரிசுத்தம். பைபிள் சொல்லுது, நீங்க பூரணமா இருக்கிறீங்க, நீங்க பரிசுத்தமானா அப்படின்னு கேட்டா இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து ஒண்ணில் அறியாம சொல்றாங்க, விசுவாசத்தை இல்லாம சொல்றாங்க. அல்லன்னா உண்மையிலேயே அவங்க பரிசுத்தமா நடக்கல, அவங்களுக்கு தெரியல, அவங்க மறுபடியும் பிறக்கல அப்படின்னு தான் அர்த்தம். மறுபடியும் பிறந்தவனுக்குள்ள அவனுக்குள்ள அந்த பாவின்னு உள்ள எண்ணமே இருக்காது. அவனுக்குள்ள நான் பாவி, நான் பாவி, நான் பாவி அப்படின்னு சொல்ல மாட்டான். நான் பரிசுத்தவான் பரிசுத்தவான் என்பது மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருப்பான். அவனுடைய இயேசு கிறிஸ்து ரத்தம் அவனுடைய மனசாட்சிகளால பாவமர கழுவி இருக்கிறது. அவன் என்ன சொல்லுவான்னா, கழு கழுவப்பட்டவர்கள். நம்ம வந்து கழுவு, எதனால ஆண்டவர் உங்களை கழுவுனாரு? இந்த தண்ணி எல்லாம் கொண்டு வந்து ஒன்றும் கழுவல அவரு. டிஸ்டில் வாட்டர்ல எல்லாம் அவன் கழுவல. அவருடைய சொந்த பிளட்டை சிந்தி அதை வச்சு கழுவி இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் வாசிங்க. நீங்க நீங்க ஏன் அதை மறுதளிக்கிறீங்க? நான் வந்து இல்ல இல்ல அப்படின்னு சொல்லுறீங்க. வாசிங்க.
உங்களில் சிலர் அப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள்.
உங்களில் சிலர் அப்படிப்பட்டவர்களாக இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தருடைய இயேசுவின் நாமத்தினாலே தேவனுடைய ஆவியினாலும், ரெண்டு எதனால?
ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள்,
கர்த்தருடைய ஆவியினாலும் இயேசுவின் நாமத்தினாலும் அவர் வந்து உங்களை கழுவி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆ வாசிங்க.
பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள்.
பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள். அப்போ நீங்க வந்து ஆண்டவருடைய வார்த்தையை நம்புறீங்களா? இந்த வார்த்தையை நீங்க மதிக்கிறீங்களா? மதித்தீங்கன்னா நீங்க சொல்லணும், நான் நீதிமான். என்னால சொல்லுங்க பார்க்கலாம், நான் நீதிமான் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆஹ் நிறைய பேர் நம்பல, நம்ப முடியாது. ஏன்னா நம்ம செய்யற அத்துணை கொஞ்சமா நெஞ்சமா அது நமக்கு நம்மள அருவருப்பாக்குது. நம்மளை பார்த்தா நமக்கே பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அப்படி இருக்க பைபிள் சொல்றதை எப்படி சொல்ல முடியல? இது இது என்னால நம்ப முடியாதுங்க அப்படின்னு சொல்றோம். ஏன்னா நமக்கு நம்ம சொன்ன போய் தெரியும், போட்ட சண்டை போட்டு போட்ட தெரியும், மாப்பிள்ளைய வந்து மதிக்காம திட்டுறது தெரியும், அவருக்கு ஒழுங்கா சாப்பாடு கொடுக்காம விடுறது தெரியும், இல்ல மனைவியை பத்த அன்பு கூடாம அவளுக்கு கிறிஸ்துமஸுக்கு ஒரு துணி கூட எடுத்து கொடுக்காம அவளை விரட்டி அடிக்கிறது தெரியும். இது எப்படி நான் என்ன பரிசுத்தவான் சொல்றது? எப்படி நான் நீதிமான் சொல்றது? நம்ப மாட்டீங்கல்ல? பரவாயில்ல, முதல்ல இதை நம்புங்க. அப்போ நீங்க வந்து உண்மையிலே பரிசுத்தவானா மாறிடுவீங்க. அல்லேலூயா. நீங்க வந்து நீங்க ரட்சிக்கப்பட்டீங்கன்னா நீங்க ஏற்கனவே இப்போ அப்படி வாழாம இருக்கலாம். உங்களை பரிசுத்த அப்படி இந்த பக்கத்து வீட்டுல உங்க வீட்டு பக்கத்துல வந்து கேட்கணும், இங்க வந்து ஒரு அம்மா இருக்குது, அது வந்து பரிசுத்தவாட்டி இருக்குது, எந்த அம்மா அப்படின்னு கேட்டா, அப்படி எங்க ஊர்லயே ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது, அப்படி நம்மளை பார்த்து சொல்லக்கூடாது. பரிசுத்தவாட்டியா, ஆஹ் நீங்க தேடுறது இந்த அம்மாவா தான் இருக்கும் அப்படின்னு உங்களை பற்றி சொல்லல. அல்லேலூயா. இது சொல்ல விட சாட்சி இல்லாததால இங்க நம்ம ஏன் இந்த வம்பு, இதுக்கு வந்து போக வேண்டாம், நம்ம வந்து இல்லைன்னு சொல்லிடுவோம். அப்படி சொல்லும்போது நீங்க இயேசு உங்களுக்கு செய்த கிரியைகளை வந்து நான் நம்ப மாட்டேன், நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதா இருக்கு. அல்லேலூயா. நீங்க உங்களை நம்புறீங்க, மற்றவங்க சொல்றதை நம்புறீங்க, ஆனா தேவனுடைய வார்த்தை சொல்றதை நாங்க நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. புரியுதா? அப்போ தேவனுடைய வார்த்தை யார் பரிசுத்தவானா இருக்க முடியும்? இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை நம்புறவன் நான் பரிசுத்தவான் பரிசுத்தவான் இன்னைக்கு போய் உங்க வீட்டை சுத்தி இருக்கிறவங்கள நான் பரிசுத்தமாயிட்டேன், நான் நீதிமான் அப்படி சொல்லுங்க. நாளையிலிருந்து அவங்க கண்ணு கருத்துமா கண்ணுல என்ன விட்டு பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க பரிசுத்தவான் தானா, நீங்க நீதிமான் தானா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க. அப்போ ஒரு தப்பு செய்தோன்னா, ஏய் நீ பரிசுத்தமானவன் சொன்னா, நீதிமானவன் சொன்ன, இது நீ செய்யலாமா, நீ இப்படி பேசலாமா, நீ இப்படி சபிக்கலாமா, நீ இப்படி கெட்ட வார்த்தை பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் உங்களுக்கு காவலா மாறிடுவான். அப்படி ஒருத்தர் கேட்பான். அப்படி கேட்கறதுக்கு நீங்க அவங்கள உண்டு பண்ணணும். ஹல்லேலூயா. நீங்க சொல்லணும், நாங்க வந்து பரிசுத்தவான்களாக்கப்பட்டவர்கள், நாங்க பரிசுத்தவான்கள் அப்படின்னு சொல்றதை நீங்க போய் எல்லாருக்கும் டிக்ளேர் பண்ணணும். மெயினா மாமியார்ட்ட சொல்லணும், மெயினா மருமகள்கிட்ட சொல்லணும். அப்பதான் அவங்க வந்து சர்டிஃபை பண்ணணும். நான் வந்து பாருங்க, பாருங்க, அவளுக்கு அன்பு பாருங்க. அவ வந்து இந்த நகோமி வந்து மருமகளுக்காக ஒரு பிரயாசப்படுறா. அவளுக்கு வந்து ஒரு நல்ல கணவன் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அவ பிரயாசப்பட்டு அவ மாப்பிள்ளை செத்தாச்சு, இவர் ரெண்டு பிள்ளைய செத்துட்டாங்க. மருமகள் நல்லா இருக்கணும், அவளுக்கு கிடைக்கணும் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு மகளே நீ இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்து கொடுத்தா. போவாஸ் போவாஸ் வந்து ஓபேத்தை பெற்றான், ஓபேத் வந்து ஈசாயை பெற்றான், ஈசாய் தாவீதை பெற்றான். ராஜ பரம்பரையில கொண்டு வந்து சேர்த்துட்டார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து அந்த பிறப்புல அந்த வம்ச வழியில வராரு. பாத்தீங்களா? இன்னைக்கு வந்து சபையில அப்படிப்பட்ட ஆளுகளை பார்க்க முடியுதா? நீங்க அதை படிச்சு பாருங்க, வீட்டுல போய் படிச்சு பாருங்க. இந்த மாதிரி நான் இருக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புங்க. நீங்க மாமியாரெல்லாம் அப்படி இருங்க, மருமகள்லாம் அப்படி இருங்க. அப்பதான் நம்மளை பற்றி இந்த ஊர்ல நல்ல சாட்சி உண்டாகும்.
ஆமென். ஆமென்.
அப்ப அவங்க சொல்லுவாங்க, நானு நாங்க வந்து உங்க சர்ச்சுக்கு வரணும், எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு வருவாங்க. மருமகன் முறிக்கு வரைக்கும் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அடமண்டா இருந்து அவளுக்கு போய் வேலை செய்து கொடுக்கிறான். இவள்கிட்ட ஒண்ணும் கிடையாது, எல்லாத்தையும் இழந்து விட்டு அந்த இருந்த போது அவ அப்படி பிடிச்சிட்டு நிற்கிறான். தன்னை மரும மாமியார நான் பிடிப்பேன். இன்னைக்கு ஒண்ணு இல்லைன்னா மாமியார் டம்பா வெளியில அவுட்டு, மாமனார் அவுட்டு, எல்லாரும் ஆழி பிடி போ வெளியில, துட்டு உண்டுன்னா உண்டு. ரொம்ப கவனமா இருக்குங்க. ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் இந்த வாழ்க்கை வந்து இந்த புஸ்தகங்கள்லாம் எதுக்கு எழுதிருக்குன்னா நம்ம வாழ்க்கை அப்படி இருக்கணும் அப்படின்னு எழுதிருக்கு. அதை படிச்சு நான் வந்து அப்படி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மாற்றம் அடையணும். உலக மனுஷர்களை போல பேசாதுங்க. இங்க பாருங்க, இது ஆண்டவர் ஆண்டவர் வந்து ஆண்டவர் அதற்காக பலியை செலுத்தி நம்மளை பூர்ணமாட்டார் ஆவியில. இனி இனி ஒரு வசனம் வாசிங்க, கொலோசியர் ரெண்டு பத்து வாசிங்க. கொலோசியர் ரெண்டு பத்துல,
மேலும் சகல துரைத்தனங்கள்
மேலும் சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரத்துக்கும் தலைவராயிருக்கிற அவருக்குள் நீங்கள் பரிபூர்ணமுள்ளவர்களாக இருக்கிறீர்கள்.
அதிகாரத்துக்கும் தலைவராய் இருக்கிற அவருக்குள் நீங்கள் பரிபூரணம் உள்ளவர்களாய்
நீங்க வந்து ஆண்டவர் வந்து அந்த சிருஷ்டித்த அந்த புதிய சிருஷ்டி, அந்த புதிய மனிதன் நமக்குள்ள இருக்கிறவனுக்கு எந்த குறைவும் கிடையாது. அவன் பரிபூர்ணமான மனுஷன். அது பரிபூர்ண மனிதன் நமக்குள்ள இருக்கிறார். இது எல்லாரும் இந்த இந்த மறுபடி பிறந்தவர்களுக்கு தெரியும். மறுபடி பிறக்காம நீங்க மூழ்கி ஞானஸ்தானம் வந்து எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அனுபவமே இருக்காது, அந்த அனுபவமும் கிடையாது. நீங்க குருடை குருடை வந்து கண்ணை தந்து உழிக்கிற மாதிரி பாப்பா பாப்பான்னு உழிப்பீங்க. இது ஒண்ணும் உங்களுக்கு புரியவே புரியாது. மறுபடி பிறந்தவர்களுக்கு இது கொஞ்சம் புரியும். அவங்க வந்து இதை புரிஞ்சு புரிந்து கொள்வாங்க.
இது வந்து நான் வந்து உள்ள உள்ளான மனுஷன் வந்து எனக்கு வந்து இயேசுவை போலதான் என்ன எனக்கு இருக்கிறான். அவன் வந்து பரிபூர்ணமுடையவனா இருக்கிறான். அவன் வந்து வசனத்தை நம்புவான். நம்ம வந்து தரிசித்து நம்பாமல் விசுவாசித்து நடக்கிறவங்க. தேவனுடைய வார்த்தை இப்படி சொல்லுதுன்னா அப்ப உண்மைதான், இது வந்து எனக்கு நான் பரிபூர்ணமா இருக்கிறேன் அது அப்படின்னு விசுவாசிக்கிறவங்க கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். நிறைய பேர் கை உயரமா உயரம் வேண்டாமா, இது பாதி உயருது பாதி உயரல. இவர் வந்து நமக்கு சந்தேகத்தை கிரியேட் பண்ணிட்டாரு, நம்ம வந்து இப்ப ரட்சிக்கப்பட்டிருக்கோமா ரட்சிக்கப்படலையான்னு நமக்கு தெரியலையே. இந்த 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 சந்தேகம் இப்ப வந்தது நல்லது. அல்லேலூயா. இது செத்து போன பிறகு அப்படின்னா ஐயோ நான் ஏமாந்து போனேனே அப்படின்னு சொல்லிட்டு அதை இருக்க முடியாது, அங்கே நரகத்துக்கு போயிட முடியும். இப்ப வந்து நீங்க இது வந்து டவுட்டா மாறினாலும் கூட நீங்க வந்து இன்னைக்கு வீட்டுல போய் நான் சொன்ன வசனங்களை நீங்க எடுத்து பற்றி இந்த வசனத்தின்படி என் வாழ்க்கை வந்து புதுசாக நான் மாறி இருக்கிறேனா எப்படின்னு சொல்லி நீங்க பாருங்க. நீங்க தயவு செய்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. பவுல் அப்போஸ்தலன் ரெண்டு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் சொல்றாரு, நீங்க கிறிஸ்து எனக்குள்ளே பேசுகிறாரா என்று அத்தாட்சி தேடுறீங்க, அவர் எங்களுக்கு உங்களுக்கு பலவீனரா இல்ல, அவர் வந்து நான்கு வந்து பரீட்சைக்கு நில்லாதவர் அல்லவே என்று சொல்கிறார். வாசிங்க,
நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று
நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களோ என்று உங்களை நீங்களே சோதித்தறியுங்கள்,
உங்களை நீங்களே சோ- சோதித்து அறி- உங்களை நீங்களே பரீட்சித்து பாருங்கள்.
பரீட்சித்து பாருங்கள்,
இயேசு கிறிஸ்து உங்களுக்குள் இருக்கிறார்
இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்கிறார் என்று
உங்களை நீங்களே அறியீர்களா?
உங்களை நீங்களே அறிவீர்களா?
நீங்கள் பரீட்சைக்கு நில்லாதவர்களாக இருந்தால் அறியீர்கள்.
பரீட்சைக்கு நில்லாதவர்களாக இருந்தால் அறிவீர்கள், நாங்களோ
நாங்களோ பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அல்ல
பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அல்ல.
அறிவீ அறிவீர்கள் என்று நம்புகிறோம்.
பாருங்க, நல்லா படிக்கிற மாணவன் பிளஸ் டூ எக்ஸாம் எழுதணும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் வாங்கணும்னா ஒரு பத்து கொஸ்டின் பேப்பர் இது முன்னாடி இருக்கிறத எடுப்பான். எடுத்து அந்த பத்து கொஸ்டினையும் உட்கார்ந்துருந்து அவன் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அதில் உள்ள எல்லா ஆன்சரும் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் பண்ணி பார்ப்பான். ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் வாங்கினானா அவன் நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் வந்து எக்ஸாம்ல எடுப்பான். சரியா? நாங்க வந்து அது மாதிரி படிச்சிருக்கோம். பழைய ஓல்டு கொஸ்டின் பேப்பர் மாடல்ஸ் எல்லாம் வாங்கி இருந்து எழுதணும். அதை வந்து பார்க்காம எழுதணும். எழுது உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு. அப்ப ஆண்டு பவுல் இங்க கேட்கிறார், சொல்றது கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறாரா? எல்லாரும் இன்னைக்கு வந்து அந்த பரீட்சையை உங்க வீட்டுல போய் பண்ணுங்க. அல்லேலூயா. எனக்குள்ள கிறிஸ்து இருக்கிறாரா? இந்த கிறிஸ்து இருந்தாரா நான் இப்படி பேசுவேனா, இப்படி பழகுவேனா, இப்படி செய்வேனா? அப்ப எனக்குள்ள கிறிஸ்து இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களை நீங்களே சோதித்து பாருங்க.
புருஷனை வாடா போடான்னு கூப்பிட்டா இல்லைன்னு அர்த்தம். அவன் வந்து கழுத மூஞ்சி மூஞ்சி அங்க கிடப்பான் அப்படின்னு சொன்னாங்கன்னா போச்சு, அவ்வளவுதான். அந்த டெஸ்ட் நீங்களே வச்சு எழுதுங்க, வேற யாரும் எழுத வேண்டாம். நம்ம கிட்ட கிறிஸ்து இல்ல, இல்லைன்னா கிறிஸ்து இருக்கிறார், அவரை நம்ம வாழ விடல, நம்ம மாம்சத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இயேசு நம்ம விடத்துல மகிமைப்படல, அவர் துக்கமுகமா இருக்கிறாரு, அவர் வந்து விசனத்தோட நமக்கு இருக்கிறாரு, நம்ம அதனால சந்தோஷம் இல்லாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தெரியும். நீங்க வந்து உங்களுக்கு உங்களுக்கு உள்ளே கிறிஸ்து இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி பரீட்சை பாராத பாருங்கள். அவர் சொல்ல பவுல் சொல்லாரு, நாங்க பரீட்சைக்கு நில்லாதவர்கள் அல்ல, எங்களுக்கு ஒரு அத்தாட்சி தேடுவீங்க, கிறிஸ்து இருக்காரா அப்படின்னு பாக்குறாங்க, கூர்மையா பாக்குறீங்க. எங்களுக்கு வந்த எல்லா டெஸ்டையும் நாங்க எழுதி ஜெயிக்கிறோம், நாங்க தோக்கல. புரியுதா? நீங்க டெஸ்ட் வச்சு பாருங்க, உங்களை வேற யாரும் டெஸ்ட் வைக்க வேண்டாம், வச்சு பாருங்க, செல்ஃப் டெஸ்ட் வைங்க பாருங்க, பரிபூர்ணமான உள்ளவர்களா இருக்கிறீர்கள். சரி, இப்போ இந்த ஒரு வருஷம் வாசிங்க, ஒண்ணு கொரிந்தியர் ஏழு ஒண்ணு வாசிங்க, ஏழு ஒண்ணு வாசிங்க.
எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான்
ம் சரி, ரெண்டு ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒண்ணு, ரெண்டு கொரிந்தியர்.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான
ம் உண்டாயிருக்கிறபடியால் ஆ மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க
எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூரணப்படுத்த கடவோம்.
நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடு பூர்ணப்படுத்த கடவோம். ஆ இங்க இப்படி வேற பைபிள் சொல்லுது, இது என்ன பண்றது? அங்க வந்து இயேசு கிறிஸ்துடைய பலியினால நம்ம பூர்ணப்படுத்தி இருக்கோம் சொல்லி இருக்கிறாரு. நீங்க கொலோசெயர் இரண்டாம் அதிகாரத்துல அவருக்குள்ள நீங்க பரிபூர்ணமுள்ளவர்களா இருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காரு. ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினொன்னுல நீங்க வந்து கழுவப்பட்டீர்கள், நீதிமானாக்கப்பட்டீர்கள், எல்லாம் அவர் பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள் சொல்லியிருக்காரு. ரோமர் எட்டாம் அதிகாரத்துல அவர் நீதிமான்கள் மகிமைப்படுத்தி இருக்கான்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த வசனம் சொல்லுது பிரதர், நீங்க வந்து பரிசுத்தமாதலை பூர்ணப்படுத்த கடவுள்னு சொல்லியிருக்கு. இது வந்து எங்க எங்க செய்யறது, யார் செய்யறது? இது இயேசு செய்யலையா? இது இயேசு செய்ய மாட்டார். ஹல்லேலூயா. இது இயேசு செய்ய மாட்டார். இது இயேசு வந்து உங்களுடைய ஆவி மனிதனை மட்டும்தான் அவர் வந்து பரிசுத்தமாக்கி இருக்கிறார். ஒரு உங்கள நீங்க எல்லாருமே யார் யார் ரட்சிக்கப்பட்டீங்களோ அவங்க நீங்க மனுஷர்கள் கிடையாது. ஒன் தேர்ட், மூன்றில் ஒன்று நீங்க வந்து தேவர்கள் மாதிரியே இருக்கிறீங்க. நீங்க தேவர்கள். அதை வந்து நீங்க நல்லா புரிய வேண்டும். இப்போ அந்த ஜீவன், அவருக்கு உண்டான ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் அப்படின்னு சொல்றார். பரிபூர்ணப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆண்டவர் வந்து இதை வந்து யார் செய்யணும்? இதை வந்து நம்ம தான் செய்யணும். ஹல்லேலூயா. இது வந்து உங்களுக்கு உள்ள ஒரு சேலஞ்ச். நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவன் வந்து அதை கொடுக்கிறார். என்ன செய்யணும்? நம்முடைய மனது இன்னும் வந்து பழைய மனுஷனுடைய நினைவுகள், எண்ணங்கள், யோசனைகள், பழைய தாட்ஸ் எல்லாமே மனதில் இருக்குது. நம்ம சரீரம் பழைய மனுஷனை போலவே நடக்குது. ஆனால் உள்ளாடி உள்ள மனுஷன், உள்ள இருக்கிற மனுஷன் புதிய மனுஷனாக மாற்றப்பட்டிருக்கிறான். இப்போ வந்து விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்தானம் எடுத்தோம், அது வந்து டிரான்ஸ்ஃபார்மேஷன். இது வந்து ஸ்லோவா வர ஒரு ப்ராசஸ் கிடையாது. இது வந்து புது சிருஷ்டியா இருக்கிறான். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் தான் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இது தேவனால் உண்டாயிற்று. தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸ்ல நம்மளை வந்து ஒரே மாதிரி பரிசுத்தவான்களாக மாற்றி அவர் வைத்திருக்கிறார். அவர் பரிசுத்தவானாய். இப்போ நம்ம மனசு வந்து இன்னும் பழையதையும் செய்யலாம், புதியதையும் செய்யலாம். பழைய மனுஷனுக்கு கீழ்ப்படியலாம், புதிய மனுஷனுக்கு கீழ்ப்படியலாம். பழைய மனுஷன் வந்து வெளியில இருக்கிறான், இந்த சரீரத்து மூலமா அவன் கிரியை செய்வான். புதிய மனுஷன் வந்து உள்ள இருந்து கிரியை செய்யற ஆவியானவர், அவர் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், அவர் உள்ள இருந்து பேசுவார். அப்போ நீங்க வந்து உங்க ஆத்துமா நடுவில் இருக்கும். ஆத்துமா வந்து யாருக்கு செவி கொடுக்கலாம்? ஆவிக்கு செவி கொடுக்கலாம், இல்லைன்னா இது மாம்சத்துக்கு செவி கொடுக்கலாம். இப்ப வந்து நமக்குள்ள ஒரு யுத்தம் நடக்குது. அது வந்து கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் எழுதுறாரு. இங்க வந்து மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் யுத்தம் நடக்கிறது. இவங்க யுத்தம் செய்யுது. இது காரணம் என்ன? இச்சைகள். இந்த சரீரத்தில் கிரியை செய்த இச்சைகள். இப்போ இந்த இச்சைகள், உலகத்தின் ஐஸ்வர்யத்தின் மயக்கம், இந்த உலக மேன்மைகள், இது எல்லாம் வந்து என்ன செய்யுதுன்னா, நீங்க வந்து நீ பழைய மனுஷன்டா, நீ புதுசா ஆகல, நீ பழசு, நீ பழையபடி நடு, நான் வந்து செய்யணும்னா அப்படி சொல்லிட்டு இப்படி வந்து இந்த மாம்சம் உலகத்துக்கு அடுத்த காரியங்களை இழுத்து கொண்டே இருக்கும். நீ வந்து அப்படியா, இது என்ன, இது ஒரு பெரிய போராட்டம். இந்த போராட்டம் உலக மனுஷனுக்கு கிடையாது. உலக மனுஷன் அப்படியே சமிட்டாகி அவன் மாம்சத்தின்படி நடக்கிறது ஒப்பு கொடுத்துட்டான். அவன் வந்து பிசாசு சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு அவன் ஒப்பு கொடுத்துட்டான். அவனுக்கு இந்த போராட்டம் கிடையாது. இந்த மறுபடியும் பிறந்த தேவ பிள்ளைக்கு இந்த போராட்டம் உண்டு.
அஹ், உங்க நீங்க வந்து யுத்தம் வந்து இருக்குது. அவங்க அ- அதான் ஆண்டவர் சொல்றாரு, மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் உங்களுக்கு போராட்டம் இல்லை, துரைத்தனங்களும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்ச லோகாதிபதிகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டு. அப்போ இந்த காரியத்தை வந்து நீங்க வந்து ஆவியில அஹ், ஆனவரோட ஒவ்வொரு நிமிஷமும் இந்த தோல்வி அடைகிற நேரம் எல்லாம் நீங்க வந்து மாம்சத்தோட சேர்ந்து தோ தோத்து போயிருவீங்க. ஆனா ஆவியானவருக்கு செவி கொடுத்து ஆவியான ஆவியில நடப்பீங்களா இருந்தா நீங்க வந்து மேற்கொள்வீங்க, மாம்சத்தை கீழ்ப்படுத்துவீங்க. இது வந்து மனம் புதிதாகிறதுனால மறுரூபம் ஆகுங்கள் என்று ரோமர் பன்னிரெண்டு ஒண்ணுல சொன்னபடி உங்களோட மனசு, உங்களோட சோல், அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். பாவம் ரட்சிக்கப்பட்டவன் பாவம் செய்யலாம், பாவம் செய்யறதுக்கான வாய்ப்பு அவனுக்கு முன்னாடி இருக்கு, பாவம் செய்யாத இருக்க வாய்ப்பு இருக்குது. அவன் வந்து அஹ், அஹ், நான் வந்து கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டவன் என்று சொல்ல விசுவாசத்தை உறுதியாக இப்படி எழுதி இருக்கிறதே என்று சாத்தான் இடத்துல பேசுவானா இருந்தா அவன் வந்து அஹ், ஜெய ஜெயம் பெறுவான்.